எனக்கு என்ன தெரியல, என் வெற்றியே எனக்கு தெரியல, என்னை கொண்டாட தெரியல, எனக்கு என்னை மகிழ்ச்சியை வச்சுக்க தெரியல. அடுத்தவங்களை பார்த்துட்டு வெக்கப்படுறது ஏன் தப்பு, அவன் தப்பா? அப்புறம் எனக்கு என்ன வேணுன்றது நான் சரியாக இருந்தேன்னா எனக்கு என்ன பிரச்சனை? நான் ஏன் அதை அடைய முடியாது? நான் ஏன் அடையல? பாஞ்சாலி சீதா மாதிரி வாழ நினச்சி தான் தப்பு. சீதா பாஞ்சாலி மாதிரி வாழ நினச்சா சாத்தியமா? அசோகவனத்தில் தான் தூக்கி போய் விடுவாங்க. எப்பேற்பட்ட அழகா அவனை தானே அவ சனிய ஏன் செய்யல? அவளுக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்ற என்ன கேட்டா. சீதா மாதிரி ஒரு முட்டாள் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் அவ்வளோ விசேஷமான ராவணனை வரைஞ்சு காட்டுற அளவுக்கு வந்து ஏன் படுக்கல? புள்ள பெற்றதுக்கே சந்தேகப்பட்டு தானே நீ வாழ்ந்த, நெருப்பில் தானே குதிக்க சொன்னான் லாஸ்ட்டில். நீ அவனை கூட பார்த்துருந்தா எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கலாம். என்ன சொல்ல வருது அந்த கதை உனக்கு? சரியா வந்தேன்னா நெருப்பில் விடணும்னு சொல்லுது. எப்படி புரியுது உனக்கு? எனக்கு அப்படித்தான் புரியுது. வால்மீகி எனக்கு அதை தான் சொன்னாருன்ற நான். எனக்கு நீ எப்படி புரியலான்னு யார் இஷ்டம்? எனக்கு இப்படி புரியணும்னு யார் சொல்றது? உனக்கு எப்படி புரியணும்னு அவனை சொல்லி கொடுத்தான், உனக்கு எப்படி புரியுது? அதே மாதிரி புரியுது எனக்கு, புதுசாக புரியுது. ஏன் எனக்கு புரியுது என்னன்னு நான் கவனிக்கிறேன், நீ என்ன பண்ணுற? உனக்கு என்ன புரியுது நான் கவனிச்சேன். என் பேச்சு உனக்கு என்ன புரியுது கேட்டியா? எப்பனா நான் பேசி உனக்கு என்ன புரிய வைக்க பார்த்தேன் எப்பனா கேட்டியா? என்னையே கேளுன்ற நான். உனக்கு புரியல என்ன பண்ணேன்? வந்துருன்றேன். வந்து நீ இந்த மாதிரி பேசிக்கிறேன் எனக்கு தப்பா தெரியுதுன்னு சொல்லு, நான் என்ன பண்ணுறேன்? அதுக்கு விளக்கம் தரேன். பேச முடியாதெல்லாம் கிடையாது. சீதாவை நெருப்பில் தடுத்து தானே பத்னியாக இருக்க வச்சிங்கன்னு கேட்குறேன் நான். இல்லைன்னு சொல்லு. ரெண்டு சம்பவமும் நீ தானே எழுதுன, நானே எழுதுனேன். அப்புறமா என்ன சொல்ல வர? நான் ஏன் சொல்ல வரீங்க? எனக்கு ஜாதி இல்லை நான் சொல்கிறேன், இருதுன்னு நீ சொல்லு, எங்கன்னு காட்டு, அங்கே சீவிடுறேன்.